ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்த நார்மல் பாட்டம் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த சுடிதார் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட்டு என்னென்ன மெஷர்மெண்ட் ஒரு பாட்டத்துக்கு தேவை, அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அதனுடைய கட்டிங்கையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்குறோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஒரு ஃபுல் சுடிதார் வந்து நம்ம எப்படி ஃபினிஷிங்காக முடிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு கிளாஸையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம வந்து நாச் போட்டிருக்கோம். நார்மல் பேண்ட்டு சைட்லேயும் நாச் போட்டிருக்கோம். கீழே ஃபோல்டிங் எவ்வளவோ அந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. இந்த சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கேன்வாஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பாட்டம் ரோல் அப்படின்னு கேட்டாலும் கிடைக்கும், இல்லை நீங்கள் நார்மல் கேன்வாஸையே வச்சாலும் சரி, இல்லை நல்லா ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காலர் கேன்வாஸ் கூட வச்சுக்கலாம். ஆனால் அது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஃபோல்டு பண்ணுறதுக்காக வச்சிங்கன்னா போதும். பாட்டம் ரோல் அப்படிங்கிறதே இருக்கும். அதை வாங்கி நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து போட முடியும். ஸ்டிஃபாக நிற்கும் கீழ்ப்பகுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட்டு. இந்த வேஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஆறு இன்ச்சு வந்து நமக்கு ரெடி அளவு வேணும். அப்போது மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபோல்டிங்க்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கீழே ஆறு இன்ச்சு முன்ன பின்ன வருங்கிறதுக்காக நான் ஆறரை இன்ச்சாக கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம ஸ்டிச்சிங் லைன், சரிங்களா? அப்போ இங்கே ஒன்றரை இன்ச்சு நம்ம ஃபோல்டிங் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் இங்கே வர்றது வந்து ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். இடையில வர ஆறு இன்ச்சு அல்லது ஆறே கால் இன்ச்சு தான் நமக்கு வேஸ்டினுடைய உயரம். இந்த உயரம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பா அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு புரியும். இப்போ இதை எப்படி வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரைட் சைடு ராங் சைடு வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எனக்கு ரைட் சைடு, இதுவும் ரைட் சைடு, உள்ளே இருக்கிறது தான் ராங் சைடு. அப்போ நான் என்ன பண்ணணுன்னா இந்த ராங் சைடை திருப்பி வச்சுக்கணும். ராங் சைடில் தான் நம்ம தையல் போட போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த வேஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக எப்படி வந்து நாடாவுக்கு வந்து ஓப்பன் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சோ அல்லது முக்கால் இன்ச்சுக்கோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க.
கோடு போட்டுட்டு இந்த கால் இன்ச்சு ஃபோல்டு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு ஃபோல்டு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வர்றதுல தான் நீங்கள் ஒரு ஓப்பன் கொடுக்கணும். இது வந்து நம்ம நாடா போடுறதுக்காக கொடுக்குற ஓப்பன். அப்போ நம்ம ஸ்டிச்சிங் வந்து இங்கேயும் இங்கேயும் நம்ம கண்டினியூ பண்ணணும். டபுள் ஸ்டிச் போடலாம். இந்த இடையில வர பகுதியில் மட்டும் நம்ம தையல் போடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம நாடா வந்து கோர்க்கணும். இந்த பக்கம் நம்ம ஸ்டிச்சிங் மடித்து தைக்கிற அளவுக்கு நான் கிளாத் விட்டுருக்கேன். மேலேயும் கீழேயும் நம்ம ஸ்டிச் போடலாம். இந்த நடுவில் வர பகுதிக்கு போடக்கூடாது. நான் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை திருப்பி வெளியே நம்ம எடுத்துடலாம். அப்புறம் இதை கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கரெக்டாக இந்த இதில் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே ஸ்டிச்சை அது மேலேயே போட்டுக்கோங்க. பக்கத்தில் போட்டிங்க அப்படின்னா ஃபோல்டு பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வராது. இதில் வச்சு நம்ம இதை எடுத்துருவோம். இப்போ டபுள் ஸ்டிச் நம்ம போட்டாச்சு. இதில் இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் இப்படி கரெக்டாக இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் இப்படி நீங்கள் பிரிச்சிருங்க. இது வந்து ஒன்று மேலே ஒன்று தையல் போட்டிங்கன்னா தான் இது கரெக்டாக இப்படி பிரியும். இல்லாட்டினா அந்த இடத்துல மொத்தமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல மட்டும் நமக்கு கேப் இருக்குது. இந்த ரெண்டு சைடையும் நம்ம இந்த கிளாத்தை மடித்து தையல் போட்டுடலாம். பிசுறு வந்து போகிற மாதிரி இதை மடித்து நம்ம தையல் போட்டுடலாம். எப்படி உங்களுக்கு கை கரெக்டாக வருதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு எவ்வளோ உங்களுக்கு மடிக்கணும் தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கிளாத் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
துணியை பொறுத்து உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும். ஒவ்வொரு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக கிராஸாக இருக்க கிளாத்தெல்லாம் கொஞ்சம் சுருக்கம் வரும். நீங்கள் வந்துட்டு அது ஸ்டிச் பண்ணிவிட்டு அயன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லா நீட்டாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது தையல் வந்து இருக்கும், இந்த நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். இந்த பேக் ஸ்டிச் போடல அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல தையல் பிரியும். அதனால தான் பேக் ஸ்டிச் போட சொல்கிறது. இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு சைடை நம்ம எப்பவும் போல் பிசுறு இல்லாமல் லுங்கி மூட்டுற மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை இந்த பிசுறு மறைக்கிற மாதிரி நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இதில் இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த ஓப்பன் பகுதியில் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இது நீங்கள் லாங் ஸ்டிச் வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படியே டபுள் ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னா சுருக்கம் வந்த வரும். அதனால தான் நான் வந்துட்டு மேலே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ண சொல்கிறேன். கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோல்டு பண்ணுறது இந்த ஓப்பனுக்கு கீழே எப்படி வரும், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நமக்கு ஓப்பன் கிடைக்கும். ஓப்பனை மறைச்சி தையல் போடக்கூடாது, ஓப்பனுக்கு கீழே தான் போடணும். பிசுரெல்லாம் அப்பப்போ கையோட கட் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து உங்களுக்கு மேலே விட்டுருக்க அந்த ஒன்றரை இன்ச்சு கிளாத் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடும்.
இதெல்லாம் நம்ம முடிச்சாச்சு. இப்போ வேஸ்ட் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி தையல் போட்டாச்சு. இது வந்து நமக்கு ஒன்றரை இன்ச்சில் நம்ம எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கீழே வைக்கிறதுல வந்துட்டு அரை இன்ச்சு வந்து இடுப்பு ஜாயிண்ட்டுக்காக. இப்போ நம்ம இதை என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்டை இந்த ஜாயிண்ட் எங்கே போட்டிங்களோ இதை நாலாக பிரிச்சுக்கோங்க. நாலாக பிரிச்சுட்டு இந்த சைடில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இந்த சைடும் இந்த சைடும் நமக்கு கரெக்டாக மேட்சாக வரணுங்கிறக்காக. இப்போ இதனுடைய சுற்றளவு இதுதான். ஏன்னா இங்கே தைச்சது போக எவ்வளோ வருதோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம கிளாத்துக்கு வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கணும். இது வந்து சைடில் வந்து இந்த சைடில் வந்து இந்த நாச்சும் இதுவும் மேட்சாக வரணும். இந்த சென்டரும் இங்கேயும் நமக்கு கரெக்டாக வரணும். இங்கேயும் கொஞ்சம் நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ஃப்ளீட்ஸ் வச்சோம் அப்படின்னாவே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆயிரும். இது வந்து துணியோடைய இது வந்து ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறனால கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்கும். இதை நம்ம அயன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ இதனுடைய சென்டரில் வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படின்னா கீழே இருக்கிறது இது ரெண்டு லேயரும் இப்படி பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்கிறது தான் நமக்கு வந்து நல்ல சைடு. இது வந்து நமக்கு உள்பக்கம். இந்த உள்பக்கம் ஒன்று மேலே ஒன்று வச்சு இதை அப்படியே கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக தைக்க வேண்டாம், அதனால் கரெக்டாக கால் இன்ச்சுக்கு வச்சிங்கன்னா போதும். துணியை வந்து இழுக்காமல் அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஷேப் வந்து அப்படியே வரணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் இதுலேயும் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே கால் இன்ச்சு ஃபோல்டு ஷேப்பும் அதே மாதிரி வளைச்சி கொடுத்துக்கோங்க. பேக் ஸ்டிச் எங்கே போட்டாலுமே பேக் ஸ்டிச் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவனாக வச்சு இதுக்கப்புறம் இதில் ஒன் சைடு வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த பிசுறு வந்து நம்ம தெரியாமல் வந்து இது பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலர் அப்படியே தையல் போட்டு ஓவர்லாக் போட்டுக்குவாங்க. அதை விட இதுதான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த இடம்லாம் சீக்கிரம் கிளியிற மாதிரியா இருக்கும். இதில் வந்து நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி மேலே ஸ்டிச்சு பேக் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணி இந்த எட்ஜிலேயே தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு அந்த பிசுறு ராங் சைடு எங்கே இருக்கோ அதை கவர் பண்ணுற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பிரியாமையும் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வேஸ்டிக் போடுற மாதிரி லுங்கி எப்படி மூட்டுறோமோ அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போது இது வந்து ரைட் சைடு, இது வந்து ராங் சைடு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஃப்ளீட்ஸ் மட்டும் ரஃப்பாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அது கரெக்டாக ஈவனாக வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த நாச்சு இருக்கிறனால இந்த நாச்சிலிருந்து இங்கே ரெண்டு ஒரு மூணு ஃப்ளீட்ஸும் அதே மாதிரி இந்த பக்கமும் ஆப்போசிட் சைடு ஒரு ஒரு மூணு மூணு ஃப்ளீட்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும். இப்போ இந்த இடுப்பு சுற்றளவு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஃப்ளீட்ஸ் வச்சாச்சு. இதுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடுப்பினுடைய சுற்றளவும் இதுவும் நமக்கு இந்த நாச்சு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் கரெக்டாக மேட்ச் ஆகணும், முன்ன பின்ன வரக்கூடாது. இந்த இது வந்து கரெக்டாக இந்த சென்டரில் நமக்கு வரணும். இப்போ இதில் நம்ம எப்படி பார்த்து கரெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த ராங் சைடில் ரைட் சைடு ரெண்டும் நீங்கள் ஃபேஸிங் கொடுத்துக்கோங்க. ராங் சைடு வந்து இதுவும் ராங் சைடு, இதுவும் ராங் சைடு, இதை ரெண்டையும் சென்டர் பண்ணி இதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் பேண்ட்டுக்கு தேவையில்லை. இதுவே பட்டியாலாலாம் வந்துச்சுன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஃப்ளீட்ஸ் வந்து அதை பார்த்த மாதிரி வைக்க முடியும். இதில் அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்து இந்த நாச் ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் மேட்ச் ஆகணும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஒரு ஃப்ளீட் வந்து இங்கே வைக்கவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ராங் சைடில் தான் தையல் போட்டுட்ருக்கேன். இந்த ரெண்டு நாச்சஸும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இங்கே வரும்போதே இங்கே அடுத்தது இங்கே சென்டர் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. இந்த சென்டரும் இந்த சென்டரும் நமக்கு கரெக்டாக வரணும். அப்படி இல்லாட்டினா ஃப்ளீட்ஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இதனுடைய சென்டரும் இந்த சென்டரும் நமக்கு மேட்ச் ஆகணும். அடுத்தது இந்த ஃப்ளீட்ஸு தாண்டறதுக்குள்ளேயே இங்கே வந்து மறுபடியும் நீங்கள் அடுத்த நாச்சஸ் வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு நாச்சும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்போது அதே மாதிரி இதுவும் ஸ்டிச் போட்டுக்கலாம். நாச்சுமே ரொம்ப பெருசாக வெட்ட வேண்டாம், அப்புறம் அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப தள்ளி தையல் போடுற மாதிரி ஆயிரும். இப்போ அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாயிரும். அப்படியே நீங்கள் கண்டினியூஸாக ரெண்டாவது ஸ்டிச்சஸ் வந்து இதில் போட்டுக்கலாம். சப்போஸ் இங்கே லூஸ் வந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நாச் ஒரு ப்ளீட்ஸ் மாதிரி வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுருங்க. இந்த பிசுறு வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு தையல் போட்டுட்டு இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு இந்த ப்ளீட்ஸ் வச்சுருக்கோம், அதே மாதிரி பேக் சைடும் இந்த ப்ளீட்ஸ் வச்சுருக்கோம். காட்டன் மெட்டீரியலெல்லாம் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்துடும். கொஞ்சம் கிராஸாக வர மெட்டீரியல் தான் நமக்கு இப்போ நிறையா இந்த மாதிரி மெட்டீரியல் தான் கிடைக்குது. அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக ஒரு அயன் பண்ணீங்க அப்படின்னா இதாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு, ஏன்னா இந்த ஓப்பன் வர்றது. இந்த ஓப்பன் இல்லாதது வந்து பேக் சைடு. இதில் வந்து நம்ம நாடா கோர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா இதை இப்படியே வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். இப்போ இதனோட உயரம் எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம மேலே எல்லாமே முடிச்சாச்சு. கீழே கேன்வாஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரைட் சைடு ராங் சைடு மாறிடக்கூடாது. இது அயனிங் கேன்வாஸ் தான் வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு இதை கவர் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கலாம்.
கரெக்டாக அந்த நாச்சை கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நாச்சோட அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே காலுக்கு வந்து உயரத்துக்கு வந்து ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணியிருந்தோம். கீழே ஒன்றரை இன்ச்சு ஃபோல்டிங்க்கும் மேலே அரை இன்ச்சு வந்து வேஸ்ட் ஜாயிண்ட்டுக்கும். இப்போ கீழே ஃபோல்டிங் ஒன்றரை இன்ச்சு கொடுத்தாச்சு, மேலே வேஸ்ட் ஜாயிண்ட்டு நம்ம அரை இன்ச்சு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன லென்த்தோ அந்த லென்த்து கரெக்டாக வந்துடும். இதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்டிச் போட்டுக்கலாம். நான் எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுட்டு ஒரு ஃபோர் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டியாக கேன்வாஸில் ஸ்டிச் போடும்போது எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக வருது. அதுவே இந்த கிளாத்தில் நம்ம போடும்போது சுருக்கமாக வருது. அப்போ என்னென்னா இந்த திக்னஸ் மெட்டீரியலினுடைய இதனால தான் நமக்கு வந்து கிளாத் வந்து இதாக வருது. அப்போ இதில் வந்து நம்ம காலினுடைய சுற்றளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சு நமக்கு கால் சுற்றளவு. இதுதான் நமக்கு தையல் போட வேண்டிய லைன். அதே மாதிரி இந்த சைடு ஆப்போசிட் சைடும் உள்பக்கம் வெளிப்பக்கம் மாறிடக்கூடாது. இது மேல் பகுதி, இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்பக்கமாக கேன்வாஸ் வைக்கலாம். வச்சு ஃபஸ்ட்டு இந்த கால் இன்ச்சு இதை கவர் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் அதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க ஒன்றரை இன்ச்சுக்கு. இதுலேயும் இன்னொரு காலில் போட்ட மாதிரியே நாலு ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். கேன்வாஸ் வச்சாவே நமக்கு ஸ்டிஃப்னஸ் நல்லா இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக கிடைக்கும். இதுலேயும் நம்ம காலினுடைய சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். அங்கே பேக் ஸ்டிச் மட்டும் போட்டுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா இங்கேருந்து போகிறத அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி தான் கிராஸ் தான். ஏன்னா அளவு சுற்றளவு ஒவ்வொரு காலுக்கும் மாறிடக்கூடாது, ஈவனாக வைக்கணும். இப்படி நீங்கள் உள்ள கைடில் கொடுக்கும்போதே கிராஸ் பண்ணி கொடுங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம இப்படி கிராஸ் பண்ணி கொடுங்க. அப்படியே நீங்கள் ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த ரெண்டுமே நம்ம கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டாக மேட்ச் பண்ணிக்கணும். இந்த ரைட் அண்ட் லெஃப்டெல்லாம் தைக்கும்போது இந்த எல்லா பாயிண்ட்டும் மேட்சாக வந்தால் தான் நம்ம கரெக்டாக ஃபினிஷிங்காக தைக்கிறோம், அதாவது அளவு கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. அதனால இது ரெண்டுமே உங்களுக்கு கரெக்டாக வரணும். இந்த இடத்துல வரும்போது ஒரு பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அதே அரை இன்ச்சில் எனக்கு இப்படியே கொண்டு போனால் கீழே ஈவனாக வராது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் மறுபடியும் கீழேருந்து மேலே கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே வந்து நம்ம இங்கே தையல் போட்டிருக்கோம், அதை கரெக்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கிராஸாக கொண்டு வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேலே வரும்போது அதே இதுலேயே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது தனியாக அந்த லை லைனை கொண்டு வர தேவையில்லை, நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்க அதே ஸ்டிச்லேயே. இது வந்து ஒரு சின்ன ஆல்ட்ரேஷனுக்கு தான். உங்களுக்கு சப்போஸ் கால் டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த தையலில் போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டினா இதை பிரிக்கணும். அதனால் இப்போ இந்த அளவு வந்து கால் சுற்றளவு நம்ம அளந்தபடி தான் வச்சுருக்கோம். ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸஸாக அதில் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி என் முடிக்கும் போதும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தையல் மேலேயே தான் நம்ம தையல் கொண்டு வந்திருக்கோம். கீழே மட்டும்தான் தையல் பிரித்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தள்ளி விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு நார்மல் பாட்டம். கால் லூஸ் வந்து நம்ம அதிகம் கொடுக்கல, அதனால் நீங்கள் அந்த அரை இன்ச்சுக்கு மட்டும் தையல் போட்டால் போதும். கீழே மட்டும்தான் நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு சைடில் விட்டுருக்கிறனால நீங்கள் கரெக்ட் பண்ணி போடணும். அப்போது உங்களுக்கு பேண்ட்டும் கீழே கால் லூஸ் இப்படி தான் இருக்கும். இங்கேயும் அதிகம் வந்து சுருக்கம் வராது. சப்போஸ் உங்களுக்கு சீட் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த ஃப்ளீட்ஸை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்தி வச்சா இங்கே லூஸ் அதிகம் கிடைக்கும். அப்படி வைக்கும்போது இந்த கிராச் லைனையும் நீங்கள் கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இதை வந்து நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி நாடா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் பாட்டம் வந்து ரெடி ஆயிரும். இப்போது இந்த சுடிதார் வீடியோ பொறுத்த வரைக்கும் பேசிக்கான ஒரு நார்மல் பாட்டம் வந்து எப்படி நம்ம கால்குலேஷன் போடணும், எப்படி நம்ம கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நார்மல் பாட்டத்துக்கான பேசிக் கால்குலேஷன் தான் எல்லா சுடிதாருக்குமே எல் சுடிதார் பாட்டத்துக்குமே நமக்கு வரும். அதனால் பேசிக்காக இருக்க இந்த நார்மல் பாட்டம்னுடைய மெஷர்மெண்ட்ஸு, கட்டிங்ஸு, ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே அடுத்தடுத்து தைக்கிற எல்லா மாடலுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பேசிக் அப்படிங்கிறது தான் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம மாற்றுற மாடல்ஸ் எல்லாமே புதுசாக ஒவ்வொன்றா வந்தது. அப்போ நம்ம பேசிக்காக இருக்கிறத நல்லா பழகிட்டோம் அப்படின்னாவே அதில் என்னென்ன ஆல்ட்ரு பண்ணி புது மாடலில் நம்ம தைக்கலாம் அப்படிங்கிறது தான். பட்டியாலா பேண்ட்டாக இருக்கட்டும், பஞ்சாபி பேண்ட்டாக இருக்கட்டும், கேதரிங் பேண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம கால்குலேஷன் அப்படிங்கிறது பேசிக் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.